Vellore மாவட்டத்தில் நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது மையங்களில் நீட் தேர்வு நடைபெறவுள்ளது. இத்தேர்வு பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து இருபது மணி வரை நடைபெறவுள்ளது. ஐந்தாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு மாணவர்கள் தேர்வு எழுத உள்ளனர். இந்த நிலையில் தேர்வு மையங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடு பணிகள் குறித்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கலெக்டர் அலுவலகத்தில் நேற்று நடந்தது. கலெக்டர் சுப்புலட்சுமி தலைமை தாங்கினார். கூட்டத்தில் அவர் பேசியதாவது: காவல்துறை சார்பில் ஒவ்வொரு தேர்வு மையத்திலும் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் இரண்டு ஆண் போலீஸ்காரர்கள், இரண்டு பெண் போலீஸ் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டும். வினாத்தாள்கள் வைக்கப்பட்டிருக்கும் இடத்திலிருந்து தேர்வு கூடங்களுக்கு வினாத்தாள்களை எடுத்து செல்ல ஒரு தேர்வு மையத்துக்கு ஒரு ஆயுதம் ஏந்திய போலீஸ்காரர் பணியில் ஈடுபடுத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு மையத்துக்கும் ஒரு தீயணைப்பு அலுவலர் தீயணைப்பு கருவியுடன் பணியில் ஈடுபடுத்த வேண்டும். சிருஷ்டி பள்ளியில் தீயணைப்பு வாகனத்தை தயார் நிலையில் நிறுத்தி வைக்க வேண்டும். சுகாதாரத்துறையின் சார்பில் ஒவ்வொரு மையத்திலும் ஒரு டாக்டர் மற்றும் செவிலியர்கள், அவசர தேவைக்காக ஒரு ஆம்புலன்ஸ் தேவைப்படும். மருத்துவ உபகரணங்கள் மற்றும் மருந்துகளுடன் காலை முதல் பணியில் ஈடுபடுத்த வேண்டும். காட்பாடி ரயில் நிலையம், பழைய புதிய பஸ் நிலையம், காட்பாடி மற்றும் குடியாத்தத்தில் இருந்து தேர்வு மையங்களுக்கு காலை பதினோரு மணிக்குள் மாணவர்கள் செல்ல தேவையான பஸ் வசதி ஏற்படுத்தி இருக்க வேண்டும். தேர்வு மைய அறைகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தேர்வர்களுக்கு குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். தங்கு தடையின்றி மின்சாரம் வழங்க வேண்டும். இதனை கண்காணிப்பு அலுவலர்கள் ஆய்வு செய்ய வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். கூட்டத்தில் கலெக்டரின் நேர்முக உதவியாளர் முத்தையா, கூடுதல் போலீஸ் சூப்பிரண்டு பாஸ்கரன், உதவி கலெக்டர்கள் கவிதா, சுப்பலட்சுமி உள்பட பலர் கலந்து கொண்டனர்.